தமிழர்களுடைய பாரம்பரியமான விளையாட்டான உலகெங்கும் வாழுகின்ற தமிழ் மக்களினுடைய பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வருகிற பதினாலாம் தேதி அரசினுடைய சார்பிலே நடைபெற இருக்கிறது. அதற்கான ஆரம்ப கட்டமாக இந்த கால்கோள் விழாவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய தலைமையில் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர், அதே போல இஓ, இங்கே இருக்கக்கூடிய கிராம கமிட்டியைச் சேர்ந்திருக்கிற ஒரு நண்பர்கள் அனைவருடைய முன்னிலையிலே இந்த பணி துவக்கப்பட்டிருக்கிறது. எப்போதும் போல் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பொறுத்தளவு மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. அந்த ஜல்லிக்கட்டு நிச்சயமாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் எப்போதும் தமிழர்களுடைய உணர்வை, பாரம்பரியத்தை காப்பாற்றக்கூடியவர் என்பது இந்த நாட்டு மக்களுக்கு தெரியும். எனவே எல்லாருடைய எண்ணங்களுக்கு ஏற்ப இந்த ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடைபெறும்.
சார், இந்த வருஷம் எவ்வளவு மாடு அவுக்க போறோம்? போன வருஷம் மாட்டுக்கு தங்க காசு கொடுத்தீங்க எல்லா மாட்டுக்கும். அந்த மாதிரி இந்த வருஷம் என்னென்ன பரிசு பொருட்கள் பிளான் பண்றோம்?
அது கிராமம் பொறுத்து, கிராம சூழ்நிலை அன்னைக்கு என்ன இருக்கோ அதை அதை அறிவிப்போம். எல்லாமேங்க அது அன்னைக்கு தான் சொல்ல முடியும். அன்னைக்கு எப்படி இருக்கோ, யார் யாரெல்லாம் ஸ்பான்சர் பண்ணுறாங்க, யார் யாரெல்லாம் இது வந்து கிராமத்திலிருந்து எல்லாருடைய உதவியோட அதோட அரசும் சேர்ந்து அதுக்கான ஏற்பாடை பண்ணோம். அதனால் சிறப்பாக நடைபெறுன்ற போது எல்லாம் உள்ளடக்கமாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் இதுவும் அதே போல் அவனியாபுரம், பாலமேடு, இது மூன்றுமே அரசுடைய ஜல்லிக்கட்டு. எனவே இது காலந்தொட்டு பாரம்பரியமாக நடைபெறக்கூடிய எந்த ஜல்லிக்கட்டும் அது தொடர்ந்து அப்படியே நடைபெறும். அதே நேரத்தில் இந்த பாரம்பரியத்தை எப்போதும் இருக்கிற மாதிரி தான் இப்போ எங்கே பார்த்தாலும் தமிழ்நாட்டில் பல்வேறு விளையாட்டுகள் நடைபெற்றிருக்கிறது. இந்த பாரம்பரியத்தை நிலைநாட்டக்கூடிய வகையில் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதற்கென்று ஒரு விளையாட்டு அரங்கத்தை அமைத்திருக்கிறார். அது வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி அல்ல இருபத்தி நாலாம் தேதி அது திறப்பு விழா நடைபெற இருக்கிறது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனால் வருடந்தோறும் சிஎம் இப்போ கார் கொடுப்பாங்க இந்த வட்டம்.
எல்லாமே நீங்கள் நினைக்கிற மாதிரி சிறப்பாக நடக்கும். சிஎம் சார்பில் கார் இருக்கும், அது அலங்காநல்லூர் இருக்கும், பாலமேடும் இருக்கும்.
ஜல்லிக்கட்டு மைதானம் எப்போ சார் திறப்பாங்க?
இருபத்தி மூணு அல்லது இருபத்தி நாலாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறக்க இருக்காங்க. அது ஒரு நல்ல தேதியை முடிவு பண்ணிடுவாங்க.
ஜல்லிக்கட்டு.